இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் ஆட்டு ஈரல் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியண்ட் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட்டு ஈரல் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது குளிர்ச்சி தன்மையும் கொண்டது. வைட்டமின் ஏ, வைட்டமின் B12, அப்புறம் செலினியம், இரும்புச்சத்து, காப்பர், இது போல் நிறைய புரதச்சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆட்டு ஈரலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை வந்து குறைச்சிட்டு நம்மளுடைய தசைக்கு வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்க உதவுது. ஜிம்முக்கு போகிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல தசையுடைய வளர்ச்சியை மேம்படுத்தி கொடுக்கும். இதில் கலோரி வந்து ரொம்ப கம்மி தான். ரொம்பவே வந்து உடல் எடை குறைவாக இருக்கிறவங்க இதை நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். மற்றபடி நார்மலாக ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலே இது போதுமானது. இப்போ சத்தெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தாச்சு. வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் ஒரு 5லிருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுடுங்க. ஒரு 5 பல் பூண்டை நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சிருக்கிற ஆட்டு ஈரலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்குங்க. இது வதங்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நிறம் வந்து மாற ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து ஒரு வாட்டி கலந்துருங்க. நல்லா கொதிச்சு கொஞ்சம் வேக ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஆட்டு ஈரல் கூட்டுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிடலாம். மசாலாக்காக 1 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 2 பல் பூண்டு, ஒரு 5 சின்ன வெங்காயம், 2 கீத்தளவுக்கு தேங்காவை நறுக்குனதையும் பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி. இதை வந்து நம்ம ஒரு மிக்சரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கிறேன். அதிகமாக காரம் வேணான்றதுனால. உங்களுக்கு காரம் நல்லா தேவைன்னா நீங்கள் 2 மிளகாவை சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வதக்கும் பொழுது ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு மிளகாவே போதுமானதாக இருக்கும். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை சேர்த்தாச்சு. அடுத்தது 2 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டோம். இப்போ 2 கீத்தளவுக்கு தேங்காய், கசகசா, மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே இதோட சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு இதை பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ ஈரல் வந்து ஏற்கனவே வெந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க.
இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க. இப்போ இந்த மசாலா ஈரலில் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணி எல்லாமே சுண்டி ஓரளவுக்கு கூட்டுப்பதம் வந்ததும் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கருவேப்பிலை 2 கொத்து போல் சேர்த்து வதக்கி வச்சுருக்கிறத இதோட சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ கூட்டுப்பதம் வந்துடுச்சு. நம்மளுடைய ஆட்டு ஈரல் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம கொஞ்சம் போல் கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இந்த சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் ஆட்டு ஈரல் கூட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.